வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
அடிய கட்டி அழைப்பனோடு காமாத்த தீர்ப்பனோடு அடிய வாமையிலே
அடே கொடியவனே, என்ன வார்த்தை இது?
ஆமாடி. என்ன உன் கண் அழகும், உன் மூக்கு அழகும், உன் உதட்டு அழகும்,
நன்றி கெட்டவனே, என்னை பார்த்து
இது மாதிரி எனக்கு கிடைக்கும்னு நான் எண்ணி கூட பார்க்கல.
அறிவிழந்து பேச வேண்டாம், மரியாதையாக போய்விடு
இந்த மும்மூர்த்தி தேவரை பார்த்தா அவை கூட எனக்கு பிடிக்கல. உன்னை பார்த்து என் கட்டி அணிந்து என் காமாட்சி தீர்த்து ஒரே முத்தம் சும்மான கொடுத்துட்டா போதும்.
போச்சு, அவன் எங்க போனான்?
தேடி வந்தேனே பொட்டநாய.
அப்படி பா.
என்று வர்ணிக்கிறாயே.
ஆமாடி ஆமாடி.
நான் உனக்கு ஏய் ஆமாடியா, உனக்கு என்ன பெண் ஜாதியால் நான் யார் என்று தெரியாமல் என்னை பார்த்து ஆஹா பெண்ணே கண்ணேங்கிறாயே, நான் யார் தெரியுமா?
ஏய் நீ யாரு? யாருடி?
உனக்கு கர்வம் தலைக்கு ஏறிவிட்டது, மரியாதையாக.
எனக்கா எனக்கா எனக்கா?
அவன் ஏழையில பிறந்து வாயா.
ஏய்
அடே நன்றி கெட்டவனை, நான் யார் தெரியுமா?
யாராண்டா எனக்கு யாராண்டா?
அடே என்று வார்த்தை இருந்தால் நாவை அறுத்து விடுவேன் நன்றி கெட்டவனை.
நான் அப்படி ஏத்தி விட்டுருவேன்டி.
ஏத்துறதுக்கு தான் பாக்குறேன், கிழவி கூட கிடைக்கிறது இல்லை. ஆய சிரிக்காதடா, சிரிச்சா அழகாக்குது.
ஏன் நான் எனக்கு அழகா பிடிக்கலையா? இல்ல எனக்கு என்ன கை இல்லையா கால் இல்லையா?
ஏய், இந்த உலகத்தை நன்றி கெட்டவனே, அங்கு தாண்டெடுத்த அங்கு உமையவள் மகேஸ்வரி என்ற பேரு.
என்ன வேலை பாடுறான்?
இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய உமா மகேஸ்வரி. இந்த லோகத்தையும் அறிவிழந்து செய்ய வேண்டாம்.
சும்மா நீதி பார்த்தாரே.
அங்கு காக்கக்கூடிய லோகமாதா எத்தனை பேரு இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடியவர்
நீ உலக வாதா வந்தா யாரா எனக்கு என்ன?
அந்த கைலாச அந்த சிவனாரு மனைவி அப்பா எத்தனை பேரு கைலாச வாசல் அந்த சிவனாருடைய மனைவி மனையனை நிறுத்து.
நீயா
அடே முட்டாள் என்பது சரியாகத்தான் இருக்கின்றது. இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய உமா மகேஸ்வரி என் அடியா என்ற வார்த்தை தவறான வார்த்தை பேசினாய் கூடிய சீக்கிரம் உனக்கு அழிவு காலம் ஏற்பட்டுவிடும்.
ஏய், என்ன என்னடி நீ அழிவு செய்ய போற? நான் மரம் ஆகுவேன், செடி ஆகுவேன், கொடி ஆகுவேன், பாறை ஆகுவேன், மரமாகுவேன், எத்தனையோ அவதாரம் எல்லாம் மாத்துவேன். நீ என்னடி பண்ண போற?
அடே இந்த செடி செடி கொடி மரம் கல் புல் பூண்டு அனைத்து இந்த உமையவள் படைப்பினால் பிறந்தது.
நீ எத்தனை ஏய், நீ யாரா இந்த அண்ணா? என்ன யாரும் ஒன்னும் அசிங்க பார்க்க முடியாது. நான் என் காமாசி தீர்த்து விட்டு தான் உன்னை விடுவேன்.
உன்னை
நீ எத்தனை சொன்னாலும் விட மாட்டேன். என் காமாசி எனக்கணும்.
அடே நன்றி கெட்டவனை, என் கணவரை தவிர மற்றொருவர் என்னை தொட்டு கூட பார்க்க முடியாது.
உன்னை பாரு, இப்ப என்ன சேரணும் பாரு.
நீ
அடிய மானே மரகதமே கட்டே,
வேண்டாம், என் வார்த்தைக்காரு
அடிய கட்டி அடி பனாடே கட்டல கட்டி அடி பனாடே.
வேண்டாம், அழிவு காலம் வந்துவிடும்.
என் ஆசைக்கு வேணும்,
நான் சொல்ற வார்த்தைக்கள் உனக்கு நான் தாயாக வேண்டும்.
என் காமாசை தீர்க்க வேணும், அடிய தீர்க்க வேணும். கட்டே அடி ஓடி நல்லா அடி ஒளிக போடியே. எங்க ஓடுற? அடி என்ன தீர்க்காது விடுவேனா?
நிறுத்து.
ஏய் நாய்
முரட்டு கொண்டு முட்டாள் புத்தி. ஏண்டா டேய், உனக்கு தாயின் தாயும் ஒரே மாதிரி உன் மனைவியும் ஒரே மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறாயா?
என்னடி தாய் இருந்தானா யாரா இருந்தானடி எல்லாமே தாயை தான் வச்சுட்டா உங்களுக்கு பொண்டாட்டி யாரு என்ன வைக்கிறது?
சண்டாளனை,
எல்லாம் தாயை தான் வச்சுட்டா நான் பொண்டாட்டியது நான் கையிலே கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டு இருப்பேன்.
நன்றி கெட்டவனை அறிவிலிருந்து பேச வேண்டாம்.
என்னடி நன்றி கட்டுறது பேசுற?
உனக்கு நான் தாயாக வேண்டும். உனக்கு மட்டுமல்லை, இந்த உலகத்தை படைத்தவளை உமா உமா மகேஸ்வரி, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவ சிந்து ராசிகளுக்கும் நான் தாயாக வேண்டும்.
அப்படியா?
என்னை பார்த்து அடிய வாடி போடி என்று பேசினார் வீணா அழிந்து போயிருவ. உயிர் மேல் ஆசை இருந்தால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ ஓடி பொழைச்சிக்கொள்.
ஏய் நான் இந்த அசுர குணத்துல இருக்கும் போது என் இடத்துல சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் அச்சதை வர்றேன்.
ஏய் அடே நன்றி கெட்டவனை, உன்னை போல் அசுரர்கள் ஆண் மக்கள் பெண்ணால கெட்டவர்கள் பூலோகத்தில கோடி உண்டு.
நான் எத்தனையோ அவதாரத்தோம்.
ஆனால கெட்டவர் அஞ்சுமில்லை இஞ்சுமில்லை. ஓடிவிடு, என்னால் வீணா அழிந்து போயிருவேன்.
யாரு? ஏய் யாரு பெண்ணால கட்டவன்?
ஏய், பெண்ணால கெட்டவர்கள் எத்தனையோ மன்னர்கள்.
யாரு கட்டது?
யார் தெரியுமா?
யாரு?
அங்க மாதா என்று பெண் பிறந்தா மதி குழந்தான் கோவலானா. அங்க மாதா என்று அங்க பெண் பிறந்தா அங்க மதி குழந்தான் கோவலானா.
அப்படியா?
மாதா என்று பெண் பிறந்த மதிக்குழந்தான் கோவலன். அங்க சீதை என்று பெண் பிறந்தா சீர்குலைந்தார் ராவணனா. அங்க சீதை என்று அங்க பெண் பிறந்தா அங்க சீர்குலைந்தார் ராவணனா.
மாதகை என்று பெண் பிறந்தால் மதை குழந்தான் கோவிலன், சீதை என்று பெண் பிறந்தால் சீர்குலைந்தால் ராவணன் எழுபது வல்ல சேனை அழைத்தாள் சீதை.
சரி.
அகலைய என்று பெண் பிறந்தால் இந்திரன் கெட்டான் அகலையினால, சந்திரன் கெட்டான். இப்படி பல மன்னர்கள் பெண்ணால கெட்டவர்கள் பூலோகத்தில கோடி உண்டு. இன்னைக்கு நீயும் என்னால் அழிந்து போயிருவ. மரியாதையாக என் வார்த்தை கேட்டு உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம் என்று ஆசை இருந்தால் இந்த உமா மகேஸ்வரி இடத்தில் நான் பேசியது அம்மா தப்பு என்று என் பாதத்தில் விழுந்து தப்பி ஓடிவிடு. இல்லை என்றால் உன்னை நான் அழித்து விடுவேன்.
ஜெய் மோடி வாய. நான் யாருக்குப்பா பயந்தவன் இல்ல. துணிந்தவனுக்கு நான் தூக்கு மடம் வச்சு பார்த்தேன். நான் பயந்தவன் அல்ல. நான் இந்த உருவத்தில் இருக்கும் போதாலும் என் இடத்துல இணங்குவதற்கு நீ அச்ச பயப்படுகிறேன்.
நன்றி கெட்டவனை.
நான் எத்தனையோ உருவத்தை மாத்துவேன்.
இங்க பார், நீ எத்தனை உரிமங்கள் மாத்தினாலும் என் கையில மாண்டவர்கள் கோடி, மடிந்தவர்கள் கோடி, என் கைக்கு இப்படி சாம்பல் கோடாக மாட்டீங்க. மரியாதையாக ஓடிவிடு.
ஏய், நான் போக முடியாதடி.
போக முடியாதா?
முடியாதடி.
இவனிடத்தில் நமக்கு எதுக்கு வீண் வார்த்தை? ஆணை மதம் பிடித்தால் தலை மேல மண்ணு வாரி போடுமா? அது போல் அதை போல் இவனுக்கு மதம் பிடித்து விட்டது. அதாவது பெருத்த கடல், நான் கடல் என்று தெரியாம கடலிலே கால் வைக்கிறாய், உனக்கு அழிவு வந்துவிடும். என்னை தொடை உன்னால் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் முடியாது என் கணவரை தவிர்த்து.
போடி, உன்னாட நான் எத்தனையோ பேத்த பார்த்திருக்கிறேன். போடி, துடித்தவனு கண்ணாடி தூக்கு மட பச்சை பத்த.
அப்படியா?
நான் பயந்தவன் அல்ல. நான் வரவாங்கி இருக்கிறேன். என்னை யாரும் மடிக்க முடியாது.
உனக்கிட்ட எனக்கு எனக்கு வீண் வார்த்தை. உன் கண்ணுக்கு சிக்காமை இந்த உமா மகேஸ்வரி மாயமாக நான் என் கணவரை தேடி நான் போகிறேன். வருகிறேன்.
ஏய்.